வணக்கம், good morning, happy morning, wonderful morning. லைஃப்பில் வயசாக ஆக எல்லாமே ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடும். But how do you continue to keep improving even as you grow older? இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன் நான். அந்த வீடியோ வந்து சரத் பவாரை பற்றி ஒருத்தர் எடுத்திருந்தார். அந்த வீடியோ சரத்பவாரை பற்றி ஒருத்தர் சொன்னது என்னென்னா, அவர் வந்து இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறார் பேசிக்லி, அண்ட் லைஃப் கோச்சாக இருக்கிறார். இது அவர் பாலிட்டிஷியன் இல்லை. சரத்பவார் லைஃப்பை எப்படி டீல் பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி தான் அந்த புக்கு. அவரோட ஆட்டோபயோகிராஃபியை வச்சு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதை வச்சு நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். சரத்பவார் வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து 1999 வெளில போகிறார். That is Narasimha Rao தோக்குறாரு. 3 வருஷம் அவர் காங்கிரஸில் இருக்கார். சோனியா காந்தி காங்கிரஸ் வந்தோன்னா அவர் வெளில போகிறார். அப்போ ஒரு தனி கட்சி தொடங்குறாரு. இன்னையோட 25 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ சரத்பவாருக்கு வயசு 58. இன்றைக்கி சரத்பவாரோட வயசு 83. இந்த லைஃப்பில் சரத்பவார் ஃபுல்லாக பார்த்தது எல்லாமே சேலஞ்சஸ் தான். எந்த காங்கிரஸ் வந்து எதிர்த்தாரோ அதே காங்கிரஸோட அலையன்ஸ் போட்டு தான் அவர் வந்து மகாராஷ்டிராவில் ஜெயிக்கிறார். அதே காங்கிரஸோட அலையன்ஸில் தான் 10 வருஷம் மினிஸ்டராக இருக்கார். மென்டலி சரத்பவார் ரொம்ப டஃப். ஃபஸ்ட்டு ஒரு பாலிட்டிஷியனாக இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் ஃபுல் டைம் பாலிட்டிஷியன் கிடையாது. ஃபுல் டைம் பாலிட்டிஷியனாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். உன் லைஃப்பில் ஒரு 80% ஆஃப் the time நீங்கள் அப்போசிஷனில் இருக்கணும். 20% தான் நீங்கள் பவரில் இருப்பீங்க. ஒரு 20 வருஷம் இல்லாட்டா ரொம்ப லக்கியாக இருந்தால் 25 26 வருஷம் நீங்கள் பவரில் இருப்பீங்க. மீதி எல்லாமே நீங்கள் அப்போசிஷனில் இருக்கணும். சரத்பவார் அவர் என்ன சொல்கிறாரு, 82 வயசில் அவர் 82 வயசோ 81 வயசுலேயோ அவரோட சொந்த நெவ்யூ அவரை பிட்ரே பண்ணி கட்சி, சிம்பல், ஆட்சி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அவர் வாரிசுன்னு டெசிக்னேட் பண்ணுவார். சிம்பல் மற்றவங்களாம் சிம்பலுக்கு கேஸ்லாம் போட்டாங்க. உத்தவ் தாக்கரே இவர் கேஸ் கூட போடலை. இவர் என்ன சொல்லிட்டாரு, Supreme Court election commission decide பண்ணிச்சு, சுப்ரீம் கோர்ட் டிசைட் பண்ணிச்சா, let's move on with life, நம்ம ஒரு புது சிம்பல் எடுப்போம்னு இந்த மராட்டாஸ் வாசிக்கிற பைப்பு அதை எடுப்பார். இன்றைக்கி ஒரு 10 சீட்டில் 8 சீட்டு ஜெயிச்சிட்டார். அவரோட நெவ்யூவை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டார். அந்த நெவ்யூவோட ஓன் பிரதரே சரத்பவார் கேம்பில் இருக்கார். இது மாதிரி அந்த விஷயத்தில் நிறைய வீடியோ பாட்காஸ்டில் அவர் சொல்கிறார். ஒரு மனுஷனுக்கு 84 வயசில் எவ்வளோ மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கணும். இத்தனைக்கும் அவர் கேன்சர் சர்வைவர். பேசுகிறதே கொஞ்சம் பாதி பேருக்கு புரியாது. அப்போ எவ்வளோ மென்டல் டஃப்னஸ் இருக்கணும். சரத்பவாரோட ஆட்டிடியூடு என்னென்னா, பின்னாடி பார்க்கவே மாட்டார், எப்போதும் முன்னாடி தான் பார்ப்பார். ஆனால் அதை பற்றி பார்த்து யூஸ்லெஸ் என்பார். ஸோ அன்றைக்கி நான் கேட்டதுலேருந்து சில பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து உங்கள்கிட்ட பேசலாம்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு ஒரு பாலிட்டிஷியனாக இல்லை அது மாதிரி மியூசிஷியனாக அது மாதிரி எம்எஸ்ஸாக இருக்கட்டும், கடைசியில் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி குறைய ஆரம்பிச்ச அப்புறம் தான் அம்மா ரிட்டையர் ஆனாங்க. பாலமுரளி கிருஷ்ணாவாக இருக்கட்டும், ஏசுதாஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே, ஆர் ஜூபின் மேத்தாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ரிட்டையர்மெண்ட்டுங்கிற கான்செப்டே இவங்களுக்கு கிடையாது. கடைசி நாள் வரைக்கும் வேலை பண்ணிகிட்டே இருப்பாங்க. லைஃப்பில் சேலஞ்சஸுங்கிறது முடியாது, நான் ஓஞ்சாச்சு அப்படின்னு ரெஸ்ட்டு மாதிரி எடுக்க முடியாது. அலைகள் மாதிரி, அலைகள் ஓய்வதில்லை. அது மாதிரி லைஃப் அலை மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் மைண்ட் செட்டு வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது, எதை வேணால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ மென்டல் ஸ்ட்ரென்த்துங்கிறது ரொம்ப க்ரூஷியல். அஜித் பவார் வந்து அவ்வளோ சித்தப்பாவை எவ்வளோ திட்டினாலும் அவர் கண்டுக்கவே இல்லை. இன்னைக்கு சரத் பவார் ஜெயிச்சிட்டார். எவ்வளோ பெரிய டிஃபிகல்ட்டி வந்தாலும் அந்த டிஃபிகல்ட்டியை கட்டி பிடிச்சி அது ஒரு க்ரோத்துக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்கணும். எனக்கு முன்னாடி ஒரு சேலஞ்ச் வந்திருக்குன்னா அந்த சேலஞ்ச் என்னால் ஹேண்டில் பண்ண முடியுங்கிறதுனால தான் நேச்சர் அந்த சேலஞ்சை கொடுத்துருக்கு. ஸோ அந்த சேலஞ்சை நான் கட்டி பிடிச்சி அதையும் மீறி வேலை வருவேன், ரிசைலியண்ட்டாக வருவேன், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வருவேன்னு அவ்வளோ தூரம் உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கணும். அந்த வீடியோவில் சொல்லுவார், சரத் பவார் கையில் எப்போதுமே ஒரு ஃபைல் இருக்கும், நிறைய பேப்பர் இருக்கும், அதில் படிச்சுட்டே இருப்பார். அது மாதிரி நிறைய புஸ்தகம் படிக்கணும் நீங்கள். எஸ்பெஷலி இந்த இறந்து போனவங்க புஸ்தகத்தை படிச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். இப்போ வந்து நான் வந்து ஸ்டாய்சிசம் பற்றி பேச மெடிடேஷன்ஸ் படிச்சிங்கன்னா, ஆர் லெட்டர்ஸ் ஃப்ரம் செனக்கா படிச்சிங்கன்னா உங்களுக்கு டைம்லெஸ் விஸ்டம் கிடைக்கும். இந்த ஹியூமன் நேச்சருங்கிறது கன்சிஸ்டன்ட். டெக்னாலஜி மாறும், ஹியூமன் நேச்சர் ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். இது மாதிரி பழைய மாஸ்டர்ஸ்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா, அவங்க எக்ஸ்பீரியன்சஸ்லாம் படிச்சிங்கன்னா, டிஃப்ரெண்ட் ஈராஸ் டிஃப்ரெண்ட் டைமில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரெலவெண்ட்டாக தெரியும். அதை நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணுறீங்கன்னு பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் அன்றைக்கி படித்ததை அவங்க இருந்த சேலஞ்சஸையும் இன்றைக்கி நீங்கள் ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸையும் நீங்கள் ரெலவெண்ட்டாக பண்ணுங்கள். அடுத்தது நம்மளுக்கு நல்ல இன்சைட் அதனால கிடைக்கும். மற்றவங்க வாழ்க்கை வரலாறு படித்தோன்னா நம்மளுக்கு இன்றைக்கி எப்படி நம்மளோட இருக்க முடியும், நம்ம என்ன பண்ண முடியுங்கிற பக்கா இன்சைட் கிடைக்கும். அவன் அவன் ப்ராப்ளம்ஸ் எப்படி டீல் பண்ணான், அவன் எப்படி மூவ் பண்ணான், அதெல்லாம் நீங்கள் படிச்சிங்கன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ரியாக்டிவாக இருக்கவே கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் ஆப்போசிட் கேம்புக்கு தெரியவே கூடாது. மூஞ்சியில் என்ன ஆனாலும் தெரியக்கூடாது. ஆல்வேஸ் வணங்கி வணங்கி போகணும். ஏன்னா ப்ரோஆக்டிவாக இருக்கலாம், நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணலாம், பட் மற்றவன் பண்ணுறதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாது. இதுக்கு எங்கள் அம்மா 2 எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே ஆலமரத்துக்கும் மூங்கிலுக்கும் வித்தியாசம் சொல்லுவாங்க. ஆலமரம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆலமரம். ஆனால் புயல் காற்று பயங்கரமாக வீசிட்டுனா ஆலமரமும் அடிச்சுன்னு போயிடும். ஏன்னா ஆலமரத்தால் வளைய முடியாது, அது அப்படியே இது ஸ்டாம்க்கு அகேன்ஸ்டாக நிற்கும், மரம் கீழே விழும். இந்த வாட்டி புயலில் எங்கள் வீட்டில் என் மரம்லாம் விழுந்தது, ஆலமரம் விழலை, மற்ற மரம்லாம் கீழே விழுந்தது. இதே மூங்கில் எங்கள் வீட்லேயும் இருந்தது, மூங்கில் விழலை. ஏன் மூங்கில் விழலைன்னா, மூங்கில் வந்து காற்றோட வளைஞ்சிரும். காற்றோட வளைஞ்சு திரும்பி எழுந்து நின்றுடும். பேம்புங்கிறது ஒரு புல், அதனால் வளைஞ்சு திரும்பி நிற்கும். வாழ்க்கையில் நீங்கள் வளைஞ்சு கொடுக்க தெரியணும். நம்மளை ப்ரொவோக் பண்ணணுங்கிறதுக்காகவே சில பேர் நம்ம கோவப்படுத்தணுங்கிறதுக்காகவே சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்து நீங்கள் ரியாக்ட் பண்ணிங்கன்னா அதை யூஸ் பண்ணி உங்களே அடித்து முடித்து கேமை க்ளோஸ் பண்ணுறோம். எப்போ சும்மா இருக்கணுங்கிறது உங்களுக்கு பொலைட்டாக தெரியணும். எங்கே நீங்கள் ப்ரோஆக்டிவாக இருக்கணும்னா சோஷியல் இன்ட்ராக்ஷனில். அப்படின்னா நான் ஒருத்தட்டேன்னு ஒன்று கற்றுக்க முடியும்னா அவர்கிட்ட ரீச் அவுட் பண்ணி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேளுங்க. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், டெஃபினட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. இளம் வயசில் நிறைய சப்ஜெக்ட்டுக்கு நிறைய பேர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். டீச்சர்கிட்ட டியூஷனுக்கு போகிறதுக்கு பதிலாக என் காலேஜ் பக்கத்தில் இந்த இன்ஜினியர்ஸ் ஆஃப் சயின்ஸில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் டியூஷனுக்கு போயிருக்கேன். ஸோ ரீச் அவுட் பண்ணி ப்ரோஆக்டிவாக இருந்தீங்கன்னா பல விஷயங்கள் கற்றுக்கலாம். ஒரு கப் காஃபி மூலமாக எவ்வளவோ சோஷியல் எக்ஸ்சேஞ்சஸ், எவ்வளோ விஷயங்கள் நம்ம கற்றுக்க முடியும். அதை மறந்துடாதீங்க. அடுத்தது ஆக்சுவலாக லிசன் பண்ணுங்க. உங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை தனியாக வச்சுட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத விட்டுட்டு ஆக்சுவலி மற்றவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறது கேளுங்க. That will give you an view. லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆனானா பி அ குட் லிசனர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.